எங்க பாண்டியம் எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் மக்களே.
ஸோ இந்த வீக்கோட ஒரு முக்கியமான segment Q and A question and answer segment வந்து இந்த வாரம் வந்து மழைகளாக குவிஞ்சிருக்கு. ஆனால் இந்த வாட்டி அஞ்சோ ஆறோ இல்லை, எனக்கு தெரிஞ்ச மினிமம் எப்படி ஒரு எட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், நிறைய கொஸ்டின் வந்து நான் பெக்யூலராக பார்த்து பார்த்து எடுத்தேன்.
ஓ,
ஏன்னா சில பேர் நிறைய ரிப்பீட்டடாகவே எத்தனை மந்த் எல்லாமே கேட்டிருந்தீங்க. அதனால சரி ஓகே, ஒரு ரிப்பீட்டடாக இல்லாமல் வந்து யூனிக்காக இருக்க ஒரு ஒரு ஆறு ஏழு கேள்வி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு
என்ன கேள்வி? கார்த்திக் அண்ணா, என்னன்னு தெரியல, உங்க பேச்சை கேட்டாலே ஒரு இனம் புரியாத சந்தோஷம், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அப்புறம் ஒரு கேள்வி, இப்போ குக் வித் கோமாளி பிரியங்கா மற்றும் மணிமேகலை பிரச்சனை, உங்களோட கருத்து சொல்லுங்க அண்ணா. அப்புறம் என்னோட அழகு இந்திரஜாவுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்காரு பாண்டி செல்வி.
எப்படி? ஓ, first second half okay, first half ஏதாவது நீங்கள் சொன்னீங்களா அவங்களுக்கு போயிட்டு?
இல்லை இல்லை இல்லை, அதாவது இருக்கணும்ல அப்படின்னு மாதிரி. பாண்டி செல்வி அவர்கள் அறுபத்தி நாலு பதிமூணு அவங்க வந்து இந்த ஒரு அருமையான ஒரு கமெண்ட்டை பதிவு செஞ்சுருக்காங்க.
ஆமாம்,
ஸோ ரொம்ப நன்றி.
எஸ்.
அதான் சொல்கிறேன்ல, இந்த மாதிரி நீங்களாம் வாழ்த்து தெரிவிக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much Pandi Selvi. அப்புறம் குக் வித் கோமாளி பிரியங்கா மற்றும் மணிமேகலை அவர்களது பிரச்சனை குறித்து நான் சொல்கிறத விட அவங்க நிறையா சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
ஆக்சுவலி வந்து என்ன சொல்கிறது, இது வந்து அவ்வளோ பேசக்கூடிய விமர்சனம் இல்லை. ஸோ இது அவங்க ரெண்டு பேரோட பர்சனல். அவங்க சோஷியல் மீடியாக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை வந்து ஒரு ஒரு விஷயமாயிடுச்சு. அதை நம்ம கருத்து சொல்கிற அளவுக்கு நம்மளும் இல்லை, அண்ட் நாங்கள் அந்த சுச்சுவேஷன்லேயும் இல்லை. அதை பற்றி நாங்கள் ஒரு ப்ரீஃபாக ஒரு டுவெல் மினிட்ஸ் வீடியோ போடுறதுக்கு நாங்கள் சுச்சுவேஷன்லேயும் இல்லை. இது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பர்சனலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுவும் என்னென்னா, இப்போ நம்ம இவ்வளோ விமர்சனமாக பேசுகிறோம்ல, ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு அவங்க சேர்ந்துருவாங்க. பேசின நம்மளை வந்து ஏதோ டெரர் பீஸ் மாதிரி பார்ப்பாங்க. அதனால் நம்மளுக்கு எதுக்கு, நம்ம பாட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துடணும்.
கண்டிப்பாக இது என்னென்னா, நாங்கள் காலேஜ் படிக்கும்போது ஒரு ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ஆ
ரெண்டு பசங்க சண்டை போட்டுக்கிட்டோம்.
ஆ
அப்போ என் ஹெச்ஓடி வந்து கேட்டார், என்னடா பிரச்சனை அப்படின்னு. இல்லை சார், நான் சண்டை போட்டோம் இந்த மாதிரி.
ம்
போது எப்போ சண்டை போட்டீங்க? அந்த மாதிரி லேபில் அந்த மாதிரி சண்டை போட்டோம். அப்படியா?
ம்
அடுத்து நீங்கள் சண்டை போடும் என்னன்னா என்னை கூப்பிட்டுருங்க, நானும் உங்க கூட வந்து உட்காந்துக்கிறேன்.
ம்
அப்போ தான் எவன் மேலே தப்புன்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ ரெண்டு பேரும் தனித்தனியாக வர மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ.
நான் நல்லவன் நான் நல்லவன் அவன் தான் தப்பு பண்ணிட்டேன் நீ சொல்கிற, அவன் அவன்கிட்ட கேட்ட அவன் என்ன பண்ணுறேன், நான் தான் ரொம்ப நல்லவன் இவன் தான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்க.
ஆ ம்
அதனால் என்னால் அது கண்டுபிடிக்க முடியலடா. அதை நீங்கள் சண்டை போட போகிறீங்கன்னா எனக்கு ஃபோன் நான் கீழே தான் இருப்பேன், என்னை கூப்பிடுங்க, வந்து நான் வந்து நடுவில் உட்காந்துக்கிறேன். அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுங்க. அப்போ நான் பார்த்தேன் இவன் தப்பு இவன் தப்புன்னு சொல்கிறேன் நான் சொன்னார். ஸோ அது மாதிரி தான் அந்த மொமெண்ட்டு.
ஆ
அதாவது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் பயணிக்கும் போது பிரியங்கா அக்காவாக இருக்கட்டும், மணிமேகலை சிஸ்டராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க.
ம்
ஒரு நல்ல நட்பு எங்களுக்கு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பர்சனல் விஷயம், அதில் நம்ம தலையிட முடியாது. ஆனால் ரெண்டு பேருமே ஒரு நல்ல குணம், நல்ல ஒரு அன்பானவங்க தான். ஸோ அதில் எந்த ஒரு மா எந்த ஒரு குறைபாடுமே கிடையாது.
ம்
ஸோ அதனால் இதுதான் எங்களோட பதில்.
எஸ், கண்டிப்பாக.
பாண்டிச்சேரி சிஸ்டர், கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
ஓகே.
டெலிவரி டேட் எப்போ சிஸ்டர் சொல்லுங்கள்.
ஸோ டெலிவரி டேட் வந்து வந்து வந்து
கேட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Nithya Nithya six one five.
Nithya Nithya six one five அது வந்து வெல் இப்போ சொல்லலாமா இல்லை இன்னொரு வீடியோவில் சொல்லலாமா?
இதிலே சொல்லிடலாம் நீங்கள்.
ஸோ எஸ், ஃபெப்ரவரி செவன் வந்து டியூ டேட் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் டாக்டர் வந்து ஒரு ஜான் டுவெண்ட்டிக்கு மேலே ப்ரிப்பேராக பேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஓகேங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ வந்து நம்ம வந்து ஜான் எண்ட்லேருந்து ஃபெப் செவனுக்குள்ளே குட்டியை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
சூப்பர் சூப்பர். ஆமாம் நித்யா நித்யா அவர்களே, நீங்கள் ஆல்ரெடி கலாட்டாவில் வந்து நான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன் பிப்ரவரி செவன் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருந்தேன்.
ஆமாம்,
ஸோ அதே மாதிரி தான் பிப்ரவரி ஏழாம் தேதி டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க.
எஸ்.
எஸ்,
ஸோ ஃபெப்ரவரி மாதம் ஒரு செலிப்ரேஷன் இருக்குது.
கண்டிப்பாக. இந்திரஜா, நான் உங்களை என் கனவுல பார்த்தேன்.
ஓஹோ,
நீங்கள் ஒரு கருப்புசாமி கோயில் வீடியோ போட்டிருந்தீங்கல்ல, அதை பார்த்த பிறகு என் கனவுல வந்தீங்க.
ஆமாம்மா. ஆ
நான் அந்த கோவிலில் உங்களை பார்க்குற மாதிரி பார்த்து ஒரு ஹியூஜ் ஹக் கொடுத்தேன். ரினுஷா வித் கீ கீ பேரட் அப்படின்னு என்னது?
Actually
Rinusha with Kiki parrot.
okay okay parrot okay, thank you so much.
Rinusha with Kiki parrot. ஆஹா,
நான் உங்களை கனவுல வர அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு இம்பேக்ட் கொடுத்துருக்கேன். உங்கள் டெய்லி லைஃப் லைஃப்பில் நான் இருக்கேன்றப்போ I feel so happy, ரொம்ப பிளெஸ்டாக இருக்கேன். நீங்கள் என்ன கனவுல தான் நான் ஹக் கொடுத்தீங்க, நேரில் எங்கே மீட் பண்ணாலும் நம்ம வந்து டேரெக்டாக ஹக் கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக நேரில் சந்திக்கும் போது ஹக் கொடுத்துருங்க.
எஸ்.
அப்போ அந்த பேரட்டையும் கொண்டு வாங்க, நானும் பார்க்குறேன். ஸோ எனக்கு இந்த பெட்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
<laughs>
ஸோ thank you Vinusha. கனவு எல்லாம் போயிருக்கேன், எனக்கு கனவுல ஒரு நாள் கூட வர மாட்டேன்ற.
நீங்கள் என்ன டீப்பாக யோசிக்கணுமாம்மா?
எஸ். அடுத்த கேள்வி.
ஆ
கார்த்தி அண்ணா, நான் தான் ஜீவா அண்ணா. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அண்ணா. நீங்கள் இருபத்தஞ்சி பேபிஸை வளர்க்குறீங்க அண்ணா. என் அப்பாவே விட்டுட்டு போயிட்டாரு அண்ணா. நான் வரேன்னு சொல்லியும் என்னால் உன்னை வளர்க்க முடியாதுன்னு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டார் அண்ணா. உங்களுக்கு எப்படி அண்ணா இருபத்தஞ்சி குழந்தைய வளர்க்கணும்னு இவ்வளோ பெரிய பொறுப்பை எடுத்துக்கணும் ஏற்றுக்கிட்டீங்க? Please Anna, please answer அண்ணா. நீங்கள் என் கண்ணுக்கு கடவுள் மாதிரி தெரியுறீங்க அண்ணா. உங்களுக்கு எந்த குறையும் வராது அண்ணா அப்படின்னு Jeeva Tarun five four nine three Jeeva message வச்சுருக்காரு.
ஆமாம்.
கண்டிப்பாக ஜீவா, அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இதே மாதிரி தான் எங்கள் அப்பா சிக்ஸ்த்து படிக்கும்போது இறந்தே போயிட்டார். உங்களுக்கு விட்டு போயாத எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்காரு, எனக்கு இறந்தே போயிட்டார். ஸோ சமுதாயத்தை கஷ்டப்பட்டு வாழ்ந்தோம். ஸோ நம்ம பட்ட கஷ்டத்தை இன்னொருத்தவங்க பட வேணாம் அப்படின்றது தான் ஒரு எண்ணம். அதான் சொல்லுவாங்க, வலியை உணர்ந்தவங்க வந்து இன்னொருத்தவங்களை புண்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வலி என்னன்னு தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வலியை அனுபவிச்சனால அந்த வழியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அது இருக்க வேணான்றதுக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டதாக அது. இது நான் மட்டும் இல்லை, நான் ஒருத்தர் மட்டும் இது செயல்படுறதுக்கு விஷயம் கிடையாது. என்னோடய நண்பர்களெல்லாம் சேர்ந்து இணைஞ்சு தான் செயல்பட்டுட்டு இருக்கோம். எவ்வளோ பேர் வந்து இதுக்கு பின்னாடி எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க, உதவிட்டு இருக்காங்க. அதில் தான் பசங்கள்லாம் உருவாகிட்டு இருக்காங்க. அதுவும் படித்து வளர்ந்து இப்போ அவங்க வேலைக்கு போய் இப்போ அவங்களே வந்து அவங்கள பார்த்துக்கிறாங்க. அவங்க இன்னொரு ஒரு செட்டை வந்து டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது.
அந்த மாதிரி உருவானது தான் ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபீஸ். ஏன்னா வீட்டில் நான் ஒரே ஒரு பிள்ளையாக வளர்ந்துட்டேன், ரொம்ப போர் அடிச்சிச்சு, ரொம்ப தனிமையில் வந்து ரொம்ப வாட்டி வதங்கக்கூடிய சூழ்நிலை. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ பேர், இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க. ஒரு சொந்தம் எனக்குன்னு உருவாக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படின்னு நான் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி தான். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது, எப்படி இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கப்பட்டது, எதனாலலாம் தூ தூண்டுகோலாக இருந்துச்சு, எந்தெந்த விஷயங்கள், அதில் சந்தித்த கஷ்டங்கள், அதில் த அதில் சந்தித்த துரோகங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட்லேருந்து இந்த ரூல்ஸு அப்ரூவல்லாம் வாங்கணும்ல, ஸோ அது என்னென்ன ப்ராசஸ்ஸு, அது அது எவ்வளோதான் கஷ்டப்பட்டேன் அப்படின்ற விஷயம்லாம் இருக்குது. ஏன்னா இளம் வயதில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் என்ஜிஓ தான் நம்மளோடது. ஸோ அப்போ இருந்தே ரன் பண்ணி கொண்டு வந்துட்ருக்கோம். அப்போ எவ்வளோலாம் சந்திச்சோன்றது அது ஒரு பெரிய கதை, அது இன்னொரு நாள் நம்ம நிறையா பேசலாம். ஓகே, thank you Jeeva. கண்டிப்பாக கண்டிப்பாக அப்பா உங்களை விட்டு போயிருந்தாலும் நீங்கள் ஒரு பிள்ளையாக ஒரு தந்தையை விட்டுறாதீங்க. அவருக்கு கண்டிப்பாக புரியறதுக்கான காலம் வரும். அதே மாதிரி நம்மளால் முடிஞ்சதை உதவுவோம், அவ்வளோதான். நன்றி.
எஸ், ரொம்ப எமோஷ்னலாக அவர் அவர் ஃபீலிங்கை டைப் பண்ணி போட்டிருக்காரு.
கண்டிப்பாக
Thank you Jeeva. அதோட ஃபுல்லாக வந்து இப்போ நான் திருப்பி மதுரை போகும்போது மாமா அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் டீட்ஸ் எல்லாமே வச்சுருப்பாரு. அதோட நான் உங்களுக்கு வீடியோ போட்டால் தான் இது பண்ணணும்னு ஒருத்தவங்களுக்கு தோணுனா கூட மேபி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக.
அடுத்து ஓகே, ஆ எனக்கு வந்து இந்த கேள்வி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதோ உங்களுக்காக எனக்கு பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஹோம்லி ஃபுட் மன்னார்குடி பிகேடி கேட்டிருக்கீங்க. அக்கா அண்ணாக்கு பேபி மாதிரி தலைவாரி பொட்டு வச்சு பேபி கெட்டப் போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதோ உங்களுக்காக.
நான் ஏற்கனவே சொன்னேன், தயவு செஞ்சு டாஸ்க்குன்ற மேட்ரு வேணாம். நீங்கள் லேசாக சொன்னாலே இவங்க கோடு போட்டாலே இவங்க ரோடு போட்டு பாலம் கட்டிடுவாங்க, இதெல்லாம் வேணாம்னு சொன்னேன். இப்போ இங்கே பேபி மாதிரி மேக்கப் நான் அப்புறம் இவங்க பேபி ட்ரெஸ் எல்லாம் போடுங்கன்னு சொல்லி தந்துவாங்க, அந்த மாதிரிலாம் ஆயிரும். அதனால் வேணாம், தயவு செஞ்சு இதோ உங்களுக்காகன்னு வந்துடாத நீ. கண்டிப்பாக குழந்தை பிறக்கட்டும், சேர்ந்து நாங்கள் ஒரே மாதிரி கெட்டப் பண்ணிக்கிறோம்.
ஒரே மாதிரி சுட்டி அது குடுமிலாம் போட்டு ஃபன் பண்ணுவோம்.
ஸோ அதனால் கொஞ்ச நாள் ஆகட்டும் சிஸ்டர்.
அதே Homely food Mannargudi P K T
அது என்ன என்ன பேர் அவங்க? Homely food Mannargudi அவர்களே, நீங்கள் ஏதாவது சமைச்சு இல்லை ஏதாவது ஃபுட் ரெசிபி கொடுத்து அந்த மாதிரி சொன்னால் கூட சூப்பராக பண்ணிடுவேன் நான். பட் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ட்ரை பண்ணுறேன்.
பண்ணுவோம், ஃப்யூச்சரில் பண்ணுவோம்.
ம்
And Priyanka P one seven F வந்து போட்டிருக்காங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வெயிட் லாஸ் பண்ணால் பாய் பேபி பிறக்கும் சொல்லுவாங்க சிஸ்.
அப்படியா?
மேபி ஸோ பாயாகவும் இருக்கலாம், கேர்ளாகவும் இருக்கலாம், யார் வேணாலும் இருந்தாலும் we happy.
ஆஹா, எல்லாரும் இருக்கலாம், எந்த குழந்தையா இருந்தால் நம்ம குழந்தை தானே. ஆமாம்.
அண்ட் அடுத்து வந்து ஒரே ஃபோட்டோ நான் ரெண்டு ரெண்டு வாட்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுடைய அந்த இதோ உங்களுக்காகன்றதுல மெய் மறந்து எடுத்துட்டேன்.
<laughs>
அதுக்கப்புறம் ஃபிஃப்த் மந்த் பூச்சூடல் பண்ணுவீங்களா? If yes put video of that function.
கண்டிப்பாக. அது என்னென்னா நம்ம இதில் பழக்கம் கிடையாது. நம்மளாம் வளகாப்புன்றது ஒரு தடவை தான் பண்ணுவாங்க மதுரை பக்கம்லாம். ஸோ இப்போ தான் அதே மாதிரி இவங்க அப்பா சைட்லேயே சிவகங்கை சிவ சிவகங்கை பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தீர்த்தம் கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை தான் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு தடவை பண்ணுற மாதிரி ஒரு ப்ராசஸ் கிடையாது. பட் இப்போ ரீசெண்டாக இப்போ அது ட்ரெண்டாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம், அந்த பூச்சூடல்ன்ற விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரே ப்ராசஸ் மாதிரி இருக்குது. இது வளகாப்பும் சரி, இந்த பூச்சூடல்ன்றது ஒரே ப்ராசஸ் மாதிரி இருக்கனால அதோட ஹைப் இருக்குது. அந்த வளகாப்பு பண்ணிக்கு அந்த ரிக்ரேட் பண்ணி அந்த விஷயம்லாம் உட்கார வச்சு அந்த சேலையெல்லாம் கட்டி அந்த வளையெல்லாம் போடுற மூமெண்ட் வந்து அப்போ பெருசாக தெரியாதோ இப்போ பண்ணுனா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலு. ஆனால் அவள் ரொம்ப ஆசைப்பட்றா, இல்லை எனக்கு இது பண்ணியே ஆகணும், எனக்கு ரொம்ப பிடிக்குது அந்த பூச்சூடல்ன்றது பண்ணணும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு காட்டினா. அந்த ஒவ்வொரு தோல் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் எல்லாம் காட்டினா அது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரெண்டு மூணு பேர் காட்டுறேன்.
ஸோ அதனால் சரி பண்ணு அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அதனால் அந்த பூச்சூடல் வந்து கண்டிப்பாக பண்ணிக்கிறோம்.
ஸோ
அது கொஞ்சம் சிம்பிளாக ஃபேமிலி லெவலில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில, பார்க்குறோம், will try.
ஆமாம், முடிஞ்சாலும் ட்ரை பண்ணுறோம். ஆமாம், அதாவது ஒரு ஃபேமிலி லெவலில் ஒரு சிம்பிளாக பண்ணிவிட்டு அந்த ஏழாவது மாதம் கொஞ்சம் கிராண்டாக பண்ணலாம். ஸோ எல்லாருக்கும்
அது வந்து நான் என்ன ப்ராசஸ் பண்ணுறேன்னு செவன்த் மந்த் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமாம், அப்போ ஏழாவது மாதம் சூப்பராக பண்ணலாம்.
எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறோம், என்ன பண்ணுறோன்னு.
ஏன்னா இன்னும் அவங்க பேபி பம்ப் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வளரட்டும்.
ஆமாம்,
அப்போ அந்த ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறதுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஸோ அதனால் ஏழாவது மாதம் ஃபிக்ஸ்டு.
ஸோ எஸ், மாலினி மாலு கேட்டிருக்கீங்க.
ம்
ஸோ மேபி குட்டி குட்டி ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் எடுக்க டைம் இருந்தால் நான் எடுக்கிறேன். ஃபுல் வீடியோன்றது எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான் ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதனால் let me try. ஆனால் செவன்த் மந்த் கன்ஃபார்மாக வந்துடும்,
will try ஒரு சிம்பிள் சிம்பிளாக ஒரு வீடியோ மாதிரி ட்ரை பண்ணுறோம் கண்டிப்பாக.
பார்க்குறோம் மேக்ஸிமம். ஓகே, அடுத்து வந்து பெருசாக போட்டிருக்காங்க.
ஆ
யாருன்னா Manikandan M three zero six five. அவங்க யாரும் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ
லாஸ்ட் டைம் வந்து எனக்கு வந்து அபார்ட் ஆச்சுன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
என்னோட கேள்விக்கு நல்ல தெளிவாக பதில் சொன்னீங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி தான் இனிமேல் ஃபாலோ பண்ணுறேன் அண்ணா. எனக்காக ஒரு உதவி பண்ணுங்க அண்ணா. உங்களோட தங்கச்சின்னு நினச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள்கிட்ட என்னோட கணவர் பெயர் என்னோட பெயர் சொல்லி வேண்டிக்கோங்க அண்ணா. அந்த வீடியோவை நான் பார்க்கணும். நீங்கள் என்னோட கமெண்ட் பதில் சொன்ன விதமே மனதில் ஒரு தைரியம் வந்தது. அதே மாதிரி நீங்கள் எனக்காக நீங்கள் வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோட பெயர் ஜெயந்தி மணிகண்டன். இந்திரஜா பாப்பா மாசமாக இருக்காங்கன்னு கேள்விப்பட்டதும் அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. ஏதோ நானே மாசமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ குண்டா இரு இருந்ததால தான் குழந்தை நிற்காதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும். குழந்தை இல்லைன்னா யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம்னு நினைக்கா நினைக்கிறாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி எனக்கு குழந்தை வேண்டும் கடவுளே அப்படின்னு அவங்க ரொம்ப எமோஷ்னலாக மெசேஜ் போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு அது படிக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீலாக இருந்துச்சு.
கண்டிப்பாக ஜெயந்தி அண்ட் மணிகண்டன் வீடியோக்காக ஒரு ப்ரேயர்னு இல்லாமல் கண்டிப்பாக எங்களோட மனதார நான் வந்து கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேன். அது வீடியோக்கெல்லாம் வீடியோவில் பார்க்கணுன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் சொல்கிறேன் இல்லை அதுவே போதும்.
ஆ
கண்டிப்பாக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அதில் வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா கண்டிப்பாக பண்ணுவேன்.
மக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக ரொம்ப கஷ்டமாக அவங்க எத்தனை தடவை போட்டிருக்காங்கன்னு. லாஸ்ட் டைம் வீடியோவில் சொல்லியிருந்தோம், ஸ்ட்ரெஸ் இந்த விஷயம் தான் ரொம்ப அது கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கணும், ரொம்ப மனசு விட்டு பேசணும், இதெல்லாம் சொல்லியிருந்தோம். ஆனால் இதை தாண்டி என்னென்னா இன்றைக்கி இந்த சோசியல் மீடியா சொசைட்டி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரும் ப்ரெஷர் கொடுக்குது. அது வந்து அது ரொம்ப இதாக இருக்குது, என்ன சொல்கிறது, அதுதான் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி சொசைட்டி கண்டிப்பாக என்னது ம்
பியர் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க அதை. பியர் ப்ரெஷர், நம்மளுக்கு அந்த ப்ரெஷர் இருக்கிறத தாண்டி சுற்றி இருக்கவங்க ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்ணுவாங்க, அது பியர் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க.
க்ரியேட் பண்ணுறாங்க
நார்மல் நம்ம ப்ரெஷர் கூட நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி க்யூர் பண்ணிடலாம். அந்த பியர் ப்ரெஷரை டிப்ரெஷன், அதுக்கப்புறம் சூசைட், அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கொண்டு போகும்.
கண்டிப்பாக. அதான் அந்த இன்றைக்கி சொசைட்டி அந்த இது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரப்ட் ஆகி தான் இருக்குது. ஏன்னா நீ சோசியல் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் விஷயங்களுக்கு போகக்கூடிய வியூஸாக இருக்கட்டும், அதை விட ஒரு நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா உடனே ரீச் ஆகிடுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அதில் எவ்வளோ குறை கண்டுபிடிக்கலாம், எத்தனை குறை சொல்லலாம் அப்படின்ற விஷயமா இருக்குது. அதான் நான் ஒரு தனியார் சேனலில் வந்து நான் பேட்டியில் சொல்லியிருந்தேன், ஒரு காலத்தில் புரணி பேசுகிறதா இருந்தால் ஒளிஞ்சு ஒளிஞ்சு தெரியாமல் காதுக்குள்ளே பேசுவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட்டாக போடுறது, உடனே அதை ஒரு வீடியோவாக்கி அதை வந்து பப்ளிக்காக விடுறது, அந்த மாதிரி புரணி பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ஒரு ஒரு ஓப்பன் மீடியம் ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு மாறி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும், மத் நம்ம நம்ம திருந்திட்டாலே எல்லாம் தெரிஞ்சிடும். அதான் சொல்லுவாங்களே, தனி மனித ஒழுக்கம்தான் ஒரு தேசத்துக்கே பெரும் மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் எதுக்கு யாருக்கும் எப்போ விசேஷம், என்ன நிலவரம், என்ன ஏது அப்படின்னு கேட்காம இருப்போம்.
கண்டிப்பா.
அவங்க வீட்டில் விசேஷம்னா அவங்க கண்டிப்பாக நம்மகிட்ட சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒவ்வொருத்தர் சூழ்நிலை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், தயவு செஞ்சு மாறிக்கும்.
ஆமா.
ஓகே, thank you Jayanthi. கண்டிப்பாக என்னோட அன்பு தங்கையே கூடிய விரைவில் ஒரு நற்செய்தி கொடுப்பீங்க.
<laughs> கண்டிப்பா.
ஆமாம், அப்போ நீங்கள் சொல்லும் போது சிறப்பாக வரோம். ம் ம் நேர்லேயே வந்து மீட் பண்ணுறோம்.
Nice, thank you.
Okay, thank you thank you Jayanthi Manikandan.
And Priya Selvaraj double five கேட்டிருக்காங்க, இந்து அண்ட் அண்ணா எப்படி இருக்கீங்க?
ம்
டே பேங்கிள்ஸ் போடுடா, என்ஜாய் பண்ணு ப்ரெக்னென்சியை. கண்டிப்பாக ஃபைல் வச்சு வீடியோ போடு, வெயிட்டிங். எனக்கு மேரேஜ் ஆகி த்ரீ இயர்ஸ் ஆகுது, இன்னும் பேபி இல்லை. மேரேஜ் அப்போ ஒன் தேர்ட்டின்னு இருந்தேன். வெயிட் அப்புறம் கரெக்டாக அது இது அப்படி இப்படின்னு ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஆகிட்டேன். அப்புறம் இப்போ ஒன் டுவெண்ட்டி வந்துட்டேன், இன்னும் பேபி இல்லை. It might be helpful for all who waiting for this. Thanks in advance. Happy for you dear darling. Enjoy enjoy the தங்கம். இந்த அத்தையோட பிளெஸிங்ஸ் எப்பவும் குட்டிக்கு இருக்கும். That's so sweet.
ம் ம்
கண்டிப்பாக நான் வந்து ஃபைலோட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்டு கண்டிப்பாக வரும். ஜாலியாக உங்களோட பேச்சுலர் லைஃப் என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாமே வர வேண்டிய டைமில் கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக.
அதுக்காக நீங்கள் ப்ரெஷர் ஆகிக்காதீங்க. அந்த ப்ரெஷரே வந்து உங்களுக்கு என்ன சொல்ற மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகிடும்.
நேம் என்னது? பிரியா செல்வராஜ்.
பிரியா செல்வராஜ்.
கண்டிப்பாக thank you தேங்க்யூம்மா, ரொம்ப நன்றி. ஆமாம், அத்தையோட சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்கட்டும் குழந்தைக்கு. அதான் நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா நீங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் ஸ்டெப்லாம் எடுத்துருக்கீங்க, நல்லா தான் மூவ் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான மாற்றம் ஏற்படும்.
ம்
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த ஒரு பாசமாக ஒரு உறவு முறையாக நீங்கள் பேசுகிறது ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு எத்தனை நன்றி சொல்கிறது என்னன்றது தெரியல.
கண்டிப்பாக. ஐ மீன் நாங்கள் பிளெஸ்டு தாண்டி இப்போ வரப்போகிற குட்டியும் அவ்வளோ பிளெஸ்டு.
ரொம்ப நல்லா இருக்கு,
ஏன்னா நிறைய உறவுகள் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்காங்க, அவ்வளோ உரிமையாக கூப்பிட்றாங்க.
ரொம்ப நல்லா, ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you.
So S, அடுத்த கேள்வி வந்து ஹா ஹா பிரது கன்ஸ், இவங்களும் வந்து ரெகுலர் கேள்வி கேட்குறவங்க.
ஆமாம்,
Task for this week, different டிஃப்ரெண்ட்டாக உங்கள் ஒய்ஃப் கிட்ட ஸ்டோரி கேளுங்க. Task for this week.
ம்
Question for the week, please let us know the movie name where Mister and Missus Robo has danced when they were dancers. Eager to see those days, Robo sir and his wife on screen. Bro, please give honest review about Bigil Pandiyamma character. P S she is a great actress by birth அப்படின்னு போட்டிருக்காங்க.
கடைசிலாம் ஓகே. இந்த நடுவில் ஏதோ பேசிட்டு இருந்தீங்களா, அது என்னது?
கொஷின் ஃபார் the வீக்கா, அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து டான்ஸ் ஆடின படம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆ
இது வரைக்கும் ஆன் ஸ்க்ரீன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடினது இல்லை.
இல்லை, அவங்க அக்கா தான் வந்து மூவி டான்ஸர், மாமா வந்து ஸ்டேஜ் டான்ஸரு.
மூவி டான்ஸ். ஆமாம்.
ஸோ அதுக்கப்புறம் தான் மாமா மூவிக்கு வந்தார். அவர் ஆக்டராக தான் வந்தாரே தவிர டான்ஸராக அவர் போகல.
ஆ
அந்த மாதிரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா
மம்மி வந்து அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபர், அதுக்கப்புறம் காஜ் எல்லாமே வச்சுருந்தாங்க.
அவங்க நிறையா படம் பண்ணியிருக்காங்க. அக்கா நிறையா படம் பண்ணியிருக்காங்க. மாமாவை சேர்ந்து நடிக்கலை. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஸ்டேஜ் இது ரியாலிட்டி ஷோஸில் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ரியாலிட்டி ஷோஸ், அதுக்கப்புறம் இப்போ சேர்ந்து படம் நடிச்சிருக்காங்க, ஆனால் ஆடினதில்லை இது வரைக்கும்.
ஆமாம், சேர்ந்து அந்த ஜீவ் பிராஸ் படம் ஒன்று நடிச்சிருந்தாங்க.
அது அதே மாதிரி மா ஜிவி பிரகாஷ் படம் பண்ணியிருந்தாங்க.
அது என்ன படம்?
ஐயோ டக்குன்னு மறந்துட்டேன்.
ஆமாம், இது நல்ல படம்.
அதில் வந்து டேடி போலீஸாக இருப்பாங்க, மம்மி வந்து டேடியோட ஒய்ஃபாகவே அந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
அண்ட் இப்போ வந்து அடுத்த ரெண்டு ப்ராஜெக்ட்ஸ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கிறதுக்காக. ஸோ மம்மி வந்து ரெண்டு மூணு அப்போ டாப் மாஸ்டர்ஸ் கிட்ட அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபராக இருந்தாங்க. ஸோ மம்மி டான்சர். அதுதான்
honest review about me you.
me. PS பார்த்தீங்களா, பிஎஸ் பார்த்தீங்களா, she is a great actress by birth.
ம் கண்டிப்பாக.
இது முடிஞ்சு கொட்டாய் விட்டீங்க.
இல்லை, எனக்கு என்னன்னா இப்போ தான் சாப்பிட்டேன்.
இதுக்கப்புறம்
நான் சாப்பிட்டவே எனக்கு தூக்கம் வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க.
வரும் வரும்
லன்ச் பிரேக்கில் எடுத்துருக்கேன்.
தெரிஞ்சு போச்சுங்க. கொட்டாய் விட்டதுல அவர் என்ன ரிவ்யூ கொடுப்பாரு தெரிஞ்சு போச்சு. அடுத்த கேள்விக்கு போலாம்.
இல்லை, அப்பெல்லாம் இல்லை. உண்மையாக பாப்பா வந்து ரொம்ப டே வெரி டேலண்டட் கேர்ள். அதாவது நடிக்க தெரியாது. நீங்கள் சொல்கிறீங்க டேலண்ட்டை C act by Birth சொல்கிறீங்களா, சுத்தமாக நடிக்க தெரியாது.
By birth.
அதுக்கு தான் என்கிட்ட திட்டு வாங்குவா, இப்படி பண்ணுடி அப்படி பண்ணுடி, தயவு செஞ்சு ஏதாவது பேசுறி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவேன். ஸோ அதில் வந்து உண்மையாக நடிக்க தெரியாத ஒரு குழந்தை. ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணுவாள். அதாவது ரியல் லைஃப்பில் நடிக்க தெரியாது, ஆனால் கேமரா முன்னாடி நல்ல performer. She is not a actress, she is a performer. என்ன role என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அழகாக பண்ணுவாள்.
Thank you thank you thank you.
அதே மாதிரி வெரி டேலண்டட் கேர்ள். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். வீணையாக இருக்கட்டும், கிளாசிக்கலாக இருக்கட்டும், அப்புறம் அந்த ஸ்டோரிஸ் மகாபாரதங்கள் ஸ்டோரிஸ் இதெல்லாம் சொல்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா சொல்லுவாள். அப்புறம் எனக்கு இன்னொன்று எதை கேட்டிருந்தாங்களே, question டூ ஓகே, டாஸ்க் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒய்ஃப்ட்ட ஸ்டோரி கேளுங்க.
Task கொஸ்டின் பதில் சொல்கிறோம். டாஸ்க்கு
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் தான் அவட்ட நிறையா ஸ்டோரி சொல்லுவேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிட்டு வந்தாலோ இல்லை வந்து சும்மா நண்பர்களோட வந்து பார்த்திங்கன்னா அவுட்டிங் போயிட்டு வந்தா, இந்த மாதிரி சும்மா ஒரு வாக் போயிட்டு வந்தா, வீக்கெண்ட் ஆனால் வந்து நண்பரை சந்திச்சுட்டு வந்தால் நான் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டோரி சொல்லுவேன்.
சும்மா ஒரு வாக்.
எப்படி இப்போ சமீபத்தில் வந்த விஜய் சார் படத்தில் கோட்டில் அவர் எப்படிலாம் சொல்லுவாரோ அந்த மாதிரி நான் நிறையா சொல்லியிருக்கேன். பட் இதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட கேட்குறேன் நீங்கள் சொன்ன மாதிரி.
கண்டிப்பாக. ஸோ இத்துடன் கேள்விகள் நிறைவடைகிறது.
நிறைவடைஞ்சிச்சா படம்?
ஆக்சுவலி இந்த வீக் வந்து நம்ம எவ்வளோ கேள்வி கேட்டிருக்கோம், எவ்வளோ கேள்விக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கோம்?
எப்பவுமே அஞ்சு அஞ்சு சொல்லுவோம், பட் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே சொல்லியிருக்கோம்.
ஒன்பது கேள்விகளுக்கு நம்ம கரெக்டாக பதில்.
ஒன்பது கேள்விகள். ஆஹா, வேற லெவல்.
ஸோ நைஸ். நல்ல நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ரெண்டு நம்ம நம்ம ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு ரேப்போ இப்போ தான் வந்துட்டு இருக்கு, எங்களுக்கும் ஆடியன்ஸ்க்கும்.
ஸோ <laughs> கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்குது இதெல்லாம் பேசும்போது. ஆனால் இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போகட்டும், போய் குழந்தைலாம் பிறந்த பிறகும் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் அவங்கள மீட் பண்ணி நேர்லவே கேள்வி கேட்டு நேர்லேயே பேசி இது பண்ணுவோம்.
கண்டிப்பாக,
அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்லாம் ரெடி பண்ணுவோம்.
நிச்சயமா,
ஓகே, thank you மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.
அடுத்த வாரம் என்னென்ன கேள்விக்கு பதில் சொல்லலான்றதை நீங்கள் தாராளமாக கேள்வி கேளுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், அது நிறையா பேசலாம்.
அடுத்து என்ன வீடியோ வேணும், என்ன கைண்ட் ஆஃப் வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். அதையும் நாங்கள் எடுக்கிற ட்ரை பண்ணுறோம்.
ஷூர், கண்டிப்பாக.
எஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ungal Pandiyammaக்கு பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பாய்.